தன்னுடைய அறுபது ஆண்டுகால பொது வாழ்க்கையில் தமிழுக்காகவும் தாய் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் சிறை வாழ்க்கை, கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோமீட்டர்கள் நடைபயணம் மேற்கொண்ட திராவிட இயக்க போர்வாள் தலைவர் வைகோ அவர்களுக்கும், அவருக்கு பக்கபலமாகவும் உற்ற துணையாகவும் உந்து சக்தியாகவும் விளங்கும் மறுமலர்ச்சி தோழர்கள் அனைவருக்கும் மற்றும் அவருடைய பதினோரு நடைபயணங்களில் பங்கு பெற்ற நடைபயண வீரர்களுக்கும் இப்பாடலை நான் சமர்ப்பிக்கின்றேன்.
மாறா வீரா மாறா அசராமலே வருவேங்கதா புயல் வீசுதே அவர் பேசும் போதெல்லாம். உடையாமலே ஒரு சேனதான் நட போடுதே அவர் பின்னே ஊரெல்லாம். கட்டப்பட்ட கைகளுக்கா உரிமை மீட்க யார் இருக்கா? குட்டப்பட்ட மக்களுக்கா தட்டி கேட்க யார் இருக்கா? எட்டு திக்கும் நம்மளுக்கா கத்தி பேச யார் இருக்கா? ஒத்தை கொத்த நிப்பதுக்கா சக்தி கொண்டு யார் இருக்கா? அன்னை தமிழில் மூத்தோனே, இயற்கையின் உயிரை காத்தோனே, வீரம் சீரும் ஆளுமையோனே வைகோ. ஏழையின் சிரிப்பில் பூத்தோனே, ஏழும் சிறையும் பார்த்தோனே, கொள்கை குன்றில் நின்றிடும் போனே வைகோ.